மீடியா என்ன செய்ய போறாய்?
இங்க செய்ய வேண்டிய அவசரம் இல்ல தெரியுமா?
மீடியா இது மீடியா என்ன போறாய்?
நீ காரதீவுல படு.
நீ இங்க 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 ஒட்டி இருக்கு சரியா?
நாங்க எங்கேயும் போகலாம். கதைகளை உங்களுக்கு இடையூறு உங்களுக்கு அதை நீ
இங்க காணாமல்
கேட்டுக்கு மார்க்கெட்டுக்குள்ள
தவிசாளர் சொல்லுங்க.
ஆக்கப்பட்டாருன்னு சொல்லுங்க சரியா?
மட்டும்தான்.
எந்த கருத்தை நான்
இங்க ஒட்டி
ஏ
சொல்லிக்கிறேன், உங்களோட
இருக்கு. நீ
மார்க்கெட்டுக்குள்ள மட்டும்தான்
கருத்தை
காணாமல்
சொல்லிருக்கேன்.
சொல்லுங்க.
உங்க காரதீவுல ஏங்கிறேன்.
ஆக்கப்பட்டவரா நான் சொல்லிக்கிறேன்.
நாங்களும் இருக்கோம், நாங்களும் இருக்கோம், நாங்களும் இருக்கோம்.
எங்களுக்கு ஆனா இங்க நாங்க அதை மென்ஷன் பண்ணல.
அது உங்களுக்கு இல்லை, நீங்க ஓட்டு நடிகர் இல்லை, நாங்க தவிசாளர், தவிசாளரை கேட்க சொல்லுங்க.
அதை நாங்க நீங்க சொல்லிருக்க உங்களுக்கு நான் தவிசாளர், நான் தவிசாளர் செயலாளர்
அது செயலாளர் என்ற கைகளுங்களேன், நீங்க கேட்கல, நான் செயலாளரை கேட்கல.
சொல்லுங்க. ஏ எப்படி கேட்கல? எப்படி கேட்கல?
நான் வந்து தவிசாளருக்கு தான் பதில் சொல்லிக்கிறேன்.
நான் தவிசாளர் இருக்கல, நான் தவிசாளருக்கு மேல வந்தீங்க.
நான் தவிசாளருக்கு தான் கதைகளுங்க, தவிசாளருக்கு தான் நான் பதில் சொல்லிக்கிறேன்.
நீ காணாமல் ஆக்கப்பட்டாருக்கு காணாமல் ஆக்கப்பட்டாருக்கு எதிராக நாங்க வரல சரியா?
கதைகளுங்க, உங்களுக்கு எனக்கு எந்த கதையும் இல்லை. நான் நாங்க எங்கேயும் போராடுவோம், அதை நீங்க கேட்கலாம்.
காணாமல்.
வணக்கம். இன்று காணாமலாக்கப்பட்ட சங்கத்தினால் நடத்தப்பட்ட போராட்டத்திலே இன்று மாத்திரமில்லை, தமிழன் என்ற அடிப்படையிலே வட வடகிழக்கு பூராகவும் நாம் சென்று எங்களுடைய உறவுகளும் காணாமல் ஆக்கப்பட்டு இருக்கின்றார்கள், கடத்தப்பட்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே எங்களுடைய எதிர் காலங்களிலே இந்த இளம் சமூகங்களை தமிழர்களை கடத்தப்படக்கூடாது என்பதற்காக இன்று நிலையிலே போராட்டத்தில் கலந்து கொண்டிருந்தேன். இருந்த போதிலும் எங்களுடைய திருக்கோயில் பிரதேசத்தினுடைய கௌரவ தவிசாளர் அவர்களினால் ஒரு பிரசுரம் ஒட்டப்பட்டிருந்தது, போராட்டம் நடத்த தடை என்று. ஆகையால் அது பிழை, மனிதனுடைய அடிப்படை மீறல், உரிமை மீறல் அது. அவ்வாறான விடயங்களை தவிசாளர் செய்யக்கூடாது, அவ்வாறான அதிகாரம் தவிசாளருக்கு கிடை என்பது ஒரு முன்னாள் தவிசாளர் என்ற அடிப்படையிலே எனக்கு தெரிஞ்ச விடயத்தை நான் சொல்லியிருக்கின்றேன். ஏனென்றால் எங்களுடைய வடகிழக்கு தமிழர்களுடைய பாதுகாப்புக்காக இந்த போராட்டங்கள் நடந்து வருகின்றது. அதன் அடிப்படையிலே இன்றைய இந்த போராட்டத்தின் போது சிலர் மதுபோதையில் ஒருவர் வந்து தவிசாளருடைய செயலாளர் என்று பிரகலநாதன் என்பவர் தான் வந்து அவருடைய பிராந்திய செயலாளர், நீங்கள் அப்படி செய்ய முடியாது, போராட்டம் செய்ய முடியாது, காரதீவிலிருந்து இங்கே வர முடியாது என்று கூறியிருந்தார். நான் தமிழன் என்ற ரீதியிலே தமிழனுக்காக எங்கேயும் குரல் கொடுப்பேன். முடிந்தால் இவர்கள் வந்து மதுபோதையில் இப்போது தாக்க வந்தவர்களை நான் முறைப்பாடு கூட செய்ய முடியும். அவருடைய மக்களை சேதப்படுத்துகிறார்கள் என்றுதான் நாங்கள் போராடுகின்றோம்.